Hi friends, welcome to social team Padhu channel. மணி பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக இன்றைக்கி ஏன் இந்த வீடியோ இப்போ நான் போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியப்படுத்தணும் அப்படின்ட்டு தான். நைட் க்ளவுட்ஸ் கிச்சனுக்கு நமக்கு சாம்பார் வேணும் இல்லைங்களா? ஸோ பருப்பு வேக வச்சிடலாம் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து குக்கரில் பருப்பு எடுத்து போட்டிருக்கேன். பருப்பு போட்டாச்சு, மண் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சப்பொடி போட்டு வச்சுருக்கேன். வேக வச்சு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சட்டுன்னு சாம்பார் தாளிச்சிடலாம். பருப்பு எப்பயுமே நம்ம வந்து ஸ்டாக் வச்சுருக்கணும், வேக வச்சு சூடாக அப்போ தான் சாம்பார் ரெடி பண்ணி கொடுக்க முடியும். ஸோ க்ளவுட்ஸ் கிச்சனுக்கு இப்போ நான் வந்து பருப்பு முதல்ல வேக வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பூண்டு தோசை ட்ரை பண்ணலான் இருக்கேன். ஸோ பூண்டை முதல்ல நம்ம உரிச்சு வச்சுக்கலாம். தோசை கேட்டாங்கன்னா பூண்டை வந்து வதக்கி நம்ம கொடுக்கணும். ஸோ பூண்டு தோசைக்கு என்னென்ன தேவைப்படுன்றது நான் சொல்கிறேன். பூண்டு, சின்ன வெங்காயம், அப்புறம் காஞ்ச மிளகா, புளி, இதை வந்து நம்ம நல்லா வதக்கி வச்சுட்டு பூண்டு தோசை ஆர்டர் வந்ததுன்னா அதை கிரைண்ட் பண்ணி எப்போதும் தோசை வாக்குற மாதிரி தோசை வார்த்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கணும். ஸோ பூண்டு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய பேர் வந்து அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பூண்டை வந்து நம்ம வந்து வதக்கிறதுல தான் இதில் வந்து டிப்ஸே இருக்குது. நம்ம எப்படி வதக்குறோம், எந்த இதை போட்டு வதக்குறோம், எதில் வதக்குறோம் அப்படிங்கிறது தான் மெயின். ஸோ அதனால் பூண்டு தோசைக்கு நான் ரெடி ஆகிக்கிறேன். கண்டிப்பாக இன்றைக்கி பூண்டு தோசை ஆர்டர் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். அதனால் நான் வந்து இன்றைக்கி பூண்டு தோசைக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் என்ன கேட்குறது, இப்போது நீ ஸ்கூல் போயிட்டுருக்க, எப்படி நீ வந்து க்ளவுட்ஸ் கிச்சன் ரன் பண்ணுவ, உன்னால் எப்படி பண்ண முடியும், இப்போ வந்து லீவில் இருக்க அதனால் செய்கிற, ஆனால் ஸ்கூல் போயிட்டேன்னா என்ன பண்ணுவ அப்படின்னு எல்லாரோட கொஸ்டினும் இருக்குது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எனக்கு வந்து ஆசை க்ளவுட்ஸ் கிச்சன் அப்படிங்கிறது. அதனால் நான் வந்து இந்த க்ளவுட்ஸ் கிச்சனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பட் நைட்டில் மட்டும்தான் இருக்கும். ஸ்கூல் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நைட் நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எட்டு நான் வீட்டுக்கு வரத்துக்கு, அதுக்கப்புறம் தான் நான் வந்து க்ளவுட்ஸ் கிச்சன் ஆன் பண்ணுவேன். மேக்ஸிமம் ஆர்டர் வந்து எட்டு மணிக்கு மேலே தான் வரும். ஏன்னா எல்லோரும் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் எட்டு மணிக்கு மேலே தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆர்டர் வரும். ஸோ அதுக்கு முன்னாடியே யாராவது ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இனிமேல், அதாவது ஸ்கூல் ஓப்பன் ஆன பிறகு நைட்டில் எட்டு மணிக்கு மேலே நீங்கள் க்ளவுட்ஸ் கிச்சன் Padhu's க்ளவுட்ஸ் கிச்சனில் அவைலபிலிட்டி இருக்கும். அதே மாதிரி மார்னிங் வந்து எயிட் தேர்ட்டி நைனில் இருக்கும், இவங்க பார்த்துப்பாங்க. மார்னிங்கில் வந்து டிஃபன், இட்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்கேன். பட் எனக்கு வந்து ரெண்டு கண். ஒன்று வந்து எனக்கு குக்கிங் ரொம்ப பிடிக்கும், இன்னொன்று எனக்கு டீச்சிங் ரொம்ப பிடிக்கும். டீச் பண்ணுறது பசங்களுக்கு. அதுவும் என்ன நான் வந்து ஒரு சோஷியல் டீச்சராக இப்போ நான் ரொம்ப இது பண்ணியிருக்கேன். அதனால் என்னால் அந்த ப்ரொஃபஷனை எதுக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. அதே மாதிரி குக்கிங் அப்படிங்கிறது என்னோடய ஆசை, கனவு. பட் எங்கள் வீட்டில் எல்லாருமே குக்கிங் ரிலேட்டட் தான். இன்னமும் எங்கள் வீட்டில் ஸ்ரீனிவாசா கேட்ரிங், எங்கள் அண்ணா அது சம்பத் லக்ஷ்மி நரசிம்மர் கேட்ரிங்னு கேட்ரிங் போயிட்டு தான் இருக்குது. பட் எனக்கு வந்து சாப்பிடவும் தெரியாது, நான் அந்தளவுக்கு ஃபுட்டியும் கிடையாது. நான் இப்போ வந்து இதை கற்றுக்கிட்டு புதுசு புதுசாக கற்றுக்கிட்டு தான் நான் இதை பண்ணுறேன். குறை நிறைகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு சஜஷனாக நிறைய ஃபீட்பேக் வருது, அதெல்லாம் நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஆசைக்கு தான் இதை நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து பூண்டை உரித்து தரேன். ஸோ அதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ பூ பூண்டு பாருங்கள், இவ்வளோ பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம உரித்து ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். டக்குன்னு ஆர்டர் வரும்போது நம்ம பண்ணிடலாம். இப்போ நான் உரிச்சிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் பூண்டை. இந்த தோலெல்லாம் பத்திரமா எடுத்து வைங்க. வீட்டில் செடியெலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த தோல் ரொம்ப இதுவாக இருக்கும். அதே மாதிரி தலைவலி அந்த மாதிரி டயத்தில் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த சாம்பிராணி போடுவோம்ல, அதில் இதை போட்டால் வேப்பலை இதோடு சேர்த்து இதை போட்டால் அந்த புகையை ஸ்மெல் பண்ணால் உடம்புக்கு நல்லதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் இந்த பூண்டு தோலை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் இதை நான் வந்து உரிச்சின்ட்டு உங்களுக்கு வந்து திரும்ப காமிக்கிற வீடியோவில். எனக்கு குக்கர் வச்சோம் இல்லைங்களா, இதுக்குள்ளே எனக்கு ஸ்டீம் வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்கள், பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது போதும், வேணும்னா உரிச்சிக்கலாம். இன்றைக்கி தான் ஆர்டரே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறேன். எத்தனை தோசை வரும்னு தெரியாது. ஸோ இதை நம்ம வந்து அரைச்சிக்கலாம். பச்சையாக வந்து அரைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன் அப்படின்னா பூண்டு தோசை வந்து நம்ம திருப்பி போட்டு சுட மாட்டோம். தோசை வார்த்துட்டு அதுலேயே வந்து நல்லா முருகலான பிறகு ஸ்ப்ரெட் பண்ணி கொடுப்போம். திருப்பி போடக்கூடாது பூண்டு தோசையை. அப்போ வந்து பச்சையாகவே நம்ம அரை நிறைய பேர் பச்சையாக அரைப்பாங்க. பச்சையாகவே அரைச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சில பேருக்கு அந்த பூண்டு வாடை பிடிக்காது, பச்சை வாடை. அதனால தான் வதக்கி அரைக்கணும். சின்ன வெங்காயம் எதுக்கு அப்படின்னா அது பேஸ் பூண்டோடு சேர்ந்து சின்ன வெங்காயமும் சேர்ந்து அரையும் போது, வதக்கி அரையும் போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால சின்ன வெங்காயம் பூண்டு போட்டிருக்கோம். சும்மா பூ சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்ல ஒரு புடி பூண்டு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராமுக்கு மேலே இருக்கும். பூண்டு உரிச்சாச்சு. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு எண்ணி தெரியுதா? ஆ எண்ணி நான் வந்து ஒரு எட்டு சின்ன வெங்காயம், அப்புறம் நல்ல புளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா காரத்துக்கு காரம் கம்மியாக தான் போடணும், காரம் ரொம்ப சாப்பிட முடியாது. அதனால் நாலு காஞ்ச மிளகா, இது வந்து காஷ்மீரி மிளகா அந்த கலருக்காக. இப்போ இதை நம்ம வந்து வறுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் சட்டி வச்சுக்கோங்க, அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். சில பேருக்கு நெய் பிடிக்கும், சில பேருக்கு நெய் பிடிக்காது. அதனால் நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு அப்படின்னா நம்ம நெய் விட்டு வதக்கிக்கலாம். இப்போது நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு அப்படின்றதுனால நம்ம வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரீஃபைண்ட் ஆயிலில் வதக்கிறத விட பூண்டு மருத்துவ குணம் நல்லெண்ணெயில் வதக்கினீங்கன்னா அந்த அது இன்னும் கொஞ்சம் அந்த மருத்துவ குணத்தை ஆட் பண்ணும். அதனால் நல்லெண்ணெயில் வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஓரளவுக்கு காஞ்சிருச்சு இல்லைங்களா? இப்போ இதில் முதல்ல பூண்டு போட்டுப்போம். இந்த பூண்டு நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி ஆற விட்டு அரைச்சி டப்பாவில் எடுத்து வச்சிட்டோன்னா புளி போடுறதுனால ஃப்ரீசரில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. கண்டிப்பாக இது கெடாது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி ஒரு வேளைக்கு மட்டும்தான் இப்போ நான் வதக்குறேன். இது கூடிய சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதுவும் வதங்கட்டும். ரெண்டு காஷ்மீரி மிளகா, அப்புறம் நாலு காஞ்ச மிளகா. காரம் நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு வந்து அரைக்கும் போது சும்மா கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அது கூட தேவையில்லை, சும்மா ஒரு கல் உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இது வதங்கின உடனே புளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. பூண்டு நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளி போட்டுக்கலாம். கூட உங்களுக்கு வேணும்னா கருவேப்பிலை ஒரு புடி போட்டுக்கலாம். அது வந்து ஆனால் பூண்டு தோசையில் கருவேப்பிலை நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை ஸ்மெல்லும் வரும். இல்லை எனக்கு பூண்டு ஃப்ளேவர் தான் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து கருவேப்பிலை போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நல்லா ஆறின உடனே ஜாரில் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் நல்லா மைய அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நான் உங்களுக்கு அரைச்சி காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஆறிடுச்சு. வாங்க இதை அப்படியே அரைச்சி வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு பூண்டு தோசைக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதை வந்து தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து உப்பு போடலை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி பாருங்கள் கலரே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா மையாக அரைச்சி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பவுலில் எல்லாத்தையும் வழித்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல வாசனை ஃப்ரெண்ட்ஸ், கம கம கமன் வாசனை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு பேஸ்ட் ரெடி. பாருங்கள், இப்போ தோசை வார்த்து அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி பூண்டு தோசையை நம்ம சுட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கல் காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். சின்ன தோசையாக தான் சுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா இப்போ அதை நான் தான் சாப்பிடணும். கல் காஞ்சிருச்சு. நான் குட்டி தோசை தான் சுட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது தலையில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். திருப்பி போடக்கூடாது. ஆ இது அப்படியே இங்கே பாருங்க, அப்படி மடித்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு தோசை ரெடி. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.